இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் புத்திசாலித்தனம் இவங்களுக்கு இயல்பாகவே இயற்கையாகவே அதிகமாக இருக்கும். மற்றவங்களுக்கு நிறைய உதவி செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதோடு கூட இவங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த மிதுன ராசி என்பர்கள் நல்ல ஒரு சிவந்த உயரமான நிறம் உள்ளவங்களாக இவங்க இருப்பாங்க. ரொம்ப சாமர்த்தியமான பேச்சு திறன் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா குழந்தைகளோடு ரொம்ப இயல்பாக டக்குன்னு மிங்கிள் ஆகக்கூடியவங்களாக இந்த மிதுனராசி என்பர்கள் இருப்பாங்க. ஒரு சில இடத்துல ஒன்றுக்கு பல வேலையை கற்றுருக்கக்கூடியவங்களாக இந்த மிதுனராசி என்பர்கள் இருப்பாங்க. அடுத்தவங்களுக்கு ஒரு உதவி அப்படின்னா முதல்ல போய் அறிவுரை கூறி அவங்கள நல்ல நிலைக்கு கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிற பண்ணக்கூடியவங்க இந்த மிதுனராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களை நல்ல ஒரு ஆசான்கள் அப்படின்னு சொல்லலாம், நல்ல ஒரு ஆலோசகர் அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்துலையும் டக்குன்னு இறங்கி அந்த விஷயத்தை கற்றுக்கக்கூடியவங்க இந்த மிதுனராசி என்பர்கள். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நாங்கள் வந்து ஓனாக கருங்காலி மாலை சேல் பண்ணிகிட்ருக்கோம். கருங்காலி மாலை அப்படிங்கிறது நம்மளுடைய நேர்மறை ஆற்றலை அதிகப்படுத்தக்கூடியது, தீய சக்தியிலையும் கண் திருஷ்டினால் வரக்கூடிய பிரச்சனையும் சரி பண்ணக்கூடியது. அதனால தான் கருங்காலி மாலையை பெரும்பாலான பிரபலங்கள் போடுறாங்க. உங்களுக்கும்
கருங்காலி மாலை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
மிதுனராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா குரு, தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுக்கிரனும் கேதுவும், சுகஸ்தானத்தில் சூரியன், பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தில் செவ்வாய் புதன், பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். இந்த மாதிரி கிரக அமைப்புகள் நம்மளுடைய மிதுனராசி என்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் இவங்களுக்கு வருகின்ற வாரத்தில் கிடைக்க போகுது. 18 ஆண்டுகளுக்கு பிறகு சின்ன சின்ன கிரக மாற்றங்கள் உங்களுக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் நம்மளுடைய மிதுனராசி என்பர்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது வரையிலும் உங்களை ஒதுக்கி வைத்தவங்களாம் கூட இந்த காலகட்டத்தில் வலுக்கட்டாயமாக வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. உங்களுடைய சுற்றமும் நட்பும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பக்க பலமாக இருக்குது. சுப செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். வெளியில் பயணம் போகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். தொழிலில் வியாபாரத்தில் கடந்த காலத்தில் இருந்த அந்த மந்த நிலை மாதிரி நல்ல ஒரு சுறுசுறுப்போடு, ஒரு புது தெம்போடு, ஒரு உத்வேகத்தோடு இந்த காலகட்டத்தில் செயல்படுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வருமானத்தை பெற்றுத்தரும். வருமானம் சிறப்பாக இருக்குது வருகின்ற வாரத்தில் அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பணியை கரெக்டாக நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு இடமாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் நல்ல ஒரு அமைதி இருக்கும். குடும்ப உறவுகளால் ஏதாவது ஒரு இடர்பாடு, ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருந்த உங்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். விருந்தினர்கள் வருகை இருக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் வரும். இருந்தாலும் பெருசாக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படாது. பெண்களை பொறுத்தவரையிலும் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உணவு சம்பந்தமான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உணவு விஷயத்தில் கரெக்டாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சக கலைஞர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. ஒரு சில கலைஞர்களுக்கு புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சக கலைஞர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கிறதுனால வெளிநாடு வெளியூருக்கு பயணம் செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. அந்த பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையப்போகுது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய புத்தி கூர்மை ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயமே இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வெற்றியை தேடி தரும். தொண்டர்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அதனால் இந்த அரசியல் துறையில் இருக்கிற மிதுனராசி என்பவர்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு. மாணவர்களை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கல்வி உயர்வுக்காக ஒரு சிலர்லாம் மேல்நாட்டுக்கு போகணும், மேலிடத்துக்கு போகணும், மேல் கல்வியை பயில்றதுக்காக வெளிநாடு போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்குலாம் சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அதெல்லாம் வெற்றியாகக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பெற்றோர்களுடைய உதவியும் கிடைக்கும். அதோடு கூட உங்களுடைய ஆசிரியருடைய உதவியும் கிடைக்கிறதுனால கல்விக்காக நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக இந்த மிதுனராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. மிதுன ராசியில் மிருகசீரிடம் 3-4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, இந்த விபரீத கிரகநிலை மாற்றத்தால் என்னென்ன மாற்றங்களை இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் விருப்பங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். ரொம்ப நாளாக பார்க்க முடியாத இருந்த உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவுகளை இந்த காலகட்டத்தை பார்ப்பீங்க. அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. மனம் ரொம்ப துணிவாக இருக்குது. எல்லாத்துலேயும் தைரியமாக தன்னம்பிக்கையாக இறங்குவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமைய போகும்.
அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு காரியத்தில் நீங்கள் இறங்குனீங்கனாலும் உங்களுக்கு வெற்றியும் நன்மையும் தேடி வரப்போகுது. போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த மிருகசீர நட்சத்திரக்காரங்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமையும். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உறவுகளால் சின்ன சின்ன மனக்கசப்பு வரும். மற்றபடி வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பணம் வரது ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. உங்களுடைய சேமிப்பு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். அதோட கூட மாணவர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் தொழிலில் வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா ஒரு சில இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எச்சரிக்கையாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. அதனால் ஒரு பெரிய இழப்பை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது. கவனமாக செயல்படுங்க. வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இந்த காலகட்டத்தை வியாபாரத்தை விரிவுபடுத்துனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும். என்ன போட்டியாளர்களால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். மற்றபடி வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கோபப்படாமல் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க, நிதானமாக இருங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கோபத்தை தூண்டுற மாதிரியே மற்றவங்க உங்களுக்கு முன்னாடி பேசுகிறவங்களால ஏதாவது ஒரு பிரச்சனை, இடர்பாடு, கோபம் வர்ற மாதிரியே பேசிடுவாங்க. அதனால் ஒரு சில பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வேகத்தோட கொஞ்சம் விவேகமாக செயல்படுங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக அமையும். சக ஊழியர்கிட்ட பேசும்போது தேவையில்லாத வாக்குவாதங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. மற்றபடி பெண்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு வருகின்ற நாட்களில் கல்வி சம்மந்தமாக நீங்கள் எடுக்கிற முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உங்களுடைய ஆசிரியருடைய ஆலோசனையும் உங்களுடைய பெற்றோருடைய ஆலோசனையும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுனால வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு அமைந்திருக்கு. புனர்பூசம் 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த மனஸ்தாபங்கள் எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும். நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். வீண் வாக்குவாதத்தை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அதோடு கூட உறவுகளால் சின்ன சின்ன தேவையில்லாத பிரச்சனை வரும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் நிதானமாக கடைபிடிங்க. அவசரப்பட்டு தடிமனான வார்த்தைகளை யாருக்கிட்டையும் பயன்படுத்த வேண்டாம். குறிப்பாக மாணவர்கள் சக மாணவர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத இடையூறு இதெல்லாம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானமாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா யோகா பயிற்சி, தியான பயிற்சியெலாம் செய்யுங்க. மன அமைதி கிடைக்கும். கோபம் அதிகம் வராது. கொஞ்சம் பொறுமையாக நின்று நிதானமாக யோசிச்சிங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. பெண்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். குறிப்பாக அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களால சின்ன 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 பிரச்சனைகள் வரும். மற்றபடி வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வேலைக்கு போகிற பெண்கள் வந்து வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் கவனமாக பேசணும்.
மாணவர்களை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு சிறப்பான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சனிக்கிழமை அன்று இந்த மிதுன ராசி அன்பர்கள் பெருமாள் வழிபாடை செய்யுங்க. உங்களுக்கு இருக்கிற கடன் பிரச்சனை, தேவையில்லாத இடர்பாடு, குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமையும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த மிதுன ராசி அன்பர்கள் சனிக்கிழமையில் பெருமாள் வழிபாடை மறக்காமல் செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.